உலகத்திலேயே மிகச் சிறிய சேட்டலைட்டை தயாரித்துள்ளார் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த இளம் விஞ்ஞானி முகமது ரஃபத். ஜூன் மாதம் இவரது கண்டுபிடிப்பு அமெரிக்காவிலிருந்து நாசா மூலம் விண்வெளிக்கு செலுத்தப்பட உள்ளது. இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ள ரிஃபாத்தின் கண்டுபிடிப்பு குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியைச் சேர்ந்தவர் முகமது ரிஃபாத். இவரது கண்டுபிடிப்பு தான் இப்போது இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளது. சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ரிஃபாத்திற்கு தந்தை மூலம் சிறுவயதிலிருந்தே அறிவியலில் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. 6 வயதில் தந்தையை இழந்தார் ரிஃபாத். பள்ளப்பட்டி கிரசன்ட் பள்ளியில் தற்போது 12ஆம் வகுப்பு முடித்து தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் ரிஃபாத்தின் அறிவியல் ஆர்வம் அவரது குடும்பத்தினருக்கு ஆச்சரியம் அளித்துள்ளது.
எனக்கு கொஞ்சம் அளவு தெரியுங்க, அவன் சொல்லி கொடுக்குறான். இதுமா இப்படி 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 இது மேலே போகும், அமெரிக்கால இருந்து விடுறோம், நாசால இருந்து விடுறோம். ஏன்னா முதல்ல எதுவுமே தெரியாதுங்க, ராக்கெட்டை பத்திலாம் எனக்குலாம் எதுவுமே தெரியாது. ஆனா என் மகன் எல்லாம் சொல்லி எல்லாத்துக்குமே சொல்லி கொடுவான். கிளாஸ் எடுத்த மாதிரி உட்கார வச்சு எல்லாத்துக்குமே சொல்லுவான் நல்லா.
அமெரிக்காவின் நாசா அமைப்பு நடத்திய அறிவியல் போட்டியில் ரிஃபாத் தலைமையிலான மாணவர் குழுவின் நானோ சேட்டிலைட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தான் தயாரித்த செயற்கைக்கோளுக்கு கலாம் சாட் என பெயரிட்டுள்ளார் ரிஃபாத். கடந்த 4 ஆண்டுகளில் ரிஃபாத்தின் கலாம் சாட் தான் இந்தியாவிலிருந்து முதன்முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் செயற்கைக்கோள் என்ற பெருமையை பெற்றுள்ளது.
இது வந்து உலகத்திலே வந்து சின்ன சேட்டலைட் இது வரைக்கும் டிசைன் பண்ணிருக்கிறது. லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் கியூப் தான் இப்ப வந்து உலகத்திலே இருக்கு சின்ன சேட்டலைட். இது வந்து பாத்தீங்கன்னா 3.8 சென்டிமீட்டர் கியூப். இது வந்து முழுக்க முழுக்க கார்பன் ஃபைபரால, ரீஇன்ஃபோர்ஸ்டு கார்பன் ஃபைபரால 3D print செய்யப்பட்டது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேர்ல்டு வந்து 3D printing பண்ணி ஒரு சேட்டலைட் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதோட மொத்த எடை வந்து 64 கிராம் தான் இருக்கணும்.
கலாம் சாட் என்ற இந்த செயற்கைக்கோள் விண்வெளியில் நிலவும் கதிர்வீச்சு, அங்கிருக்கும் சூழல், அவற்றால் செயற்கைக்கோள்கள் அடையும் மாற்றத்தை ஆய்வு செய்யும். இது வெற்றி பெற்றால் ஆய்வுகளுக்கான செயற்கைக்கோள்களை சில லட்சம் ரூபாயில் தயாரிக்க முடியும்.
இப்ப வந்து ஒரு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வெறும் புக்ல இருக்கிறத மட்டும் ரீட் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு வெளியில வராம இந்த மாதிரி ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராஜெக்ட் வந்து அவனால லோ காஸ்ட்ல செஞ்சு பிராக்டிகலா அவனால கத்துக்க முடிஞ்சதுன்னா, அவன் படிக்கும் போதே இந்த ப்ராஜெக்டை வந்து செய்ய முடிஞ்சதுன்னா, ஒன்ஸ் அவன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளியில வந்து ஒரு ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன்ல ரிசர்ச் பண்ணும்போது அவனோட கேப்பபிலிட்டி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாருங்க.
கலாம் சாட் தயாரிக்க 1 லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளது என்கிறார் ரிஃபாத். இதற்கு ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா என்ற அமைப்பு நிதியுதவி அளித்துள்ளது. அமெரிக்காவின் விர்ஜீனியா ஏவுதளத்திலிருந்து SR-4 rocket மூலம் ஜூன் 21ஆம் தேதி கலாம் சாட் விண்ணில் ஏவப்பட உள்ளது.
ரிஃபாத்திற்கு அரசு உதவிதான் இதுவரை கிடைக்கவில்லை என்கிறார் ரிஃபாத்தின் தாய்மாமா.
ஸ்கூல்ல, பள்ளப்பட்டி ஸ்கூல்ல, கிரசன்ட் ஸ்கூல்லையும் நல்லா ஹெல்ப் பண்றாங்க. அது இல்லாமல் ஸ்ரீமதி மேடம் சென்னையில் அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்றாங்க. எங்க ஃபேமிலியில எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். மேலே எதுவும் வேற கவர்மெண்ட் சார்பில் எதுவும் ஹெல்ப் கிடைக்குமான்னு பார்த்தா அது ஒன்றும் இது வரைக்கும் இன்னும் ஹெல்ப் கிடைக்கல எங்களுக்கு. அவர் இன்னும் ஹெல்ப் கிடைச்சா இன்னும் மேலே நல்லா இன்னும் வளர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ரிஃபாத்தின் கலாம் சாட் நாசா மூலம் விண்ணில் ஏவப்படுவது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பெருமை அளிக்கும் செயல். ரிஃபாத்தை போன்ற மாணவர்களை ஊக்குவிப்பது அரசின் கடமை அல்லவா?
பள்ளப்பட்டியில் சாதாரண குடும்பத்தில் பிறந்த ரிஃபாத் இன்று நாசா அளவில் புகழ் பெற உள்ளார். இவருக்கு இந்திய அரசாங்கம் ஏதோ உதவ வேண்டும் என்பதே இவர்கள் குடும்பத்தின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒரு இளம் விஞ்ஞானிக்கு மிக விரைவில் அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என்று நம்பிக்கையில் நாமும் இருப்போம். அன்பழகன், நியூஸ் 18 தமிழ்நாடு.